iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே. இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய ஐயா ஆனந்த ஐயா சித்ரையா இருக்காங்க. நவ பாசனங்களை மிகவும் நுட்பமாய் கையாண்டு அதை மருந்தாய் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாமனிதர். அது மட்டும் இல்லைங்க, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகளை இனம் கண்டறிந்து ஒவ்வொரு மூலிகையும் என்னென்ன நோய்களை குணப்படுத்தும், அது எப்படி பக்குவமாய் பயன்படுத்த வேண்டும் என்பதை மக்களுக்கு எளிய வகையில் புரிய வகை விதமாக சொல்லிட்டு வராரு. ஐயாவை கான்டாக்ட் பண்ணால் ஐயாவுடைய பேர் போட்டு நம்பர் போது கான்டாக்ட் பண்ணீங்கன்னாக்க இங்கே படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக ஐயா கொடுக்குற மருத்துவ ஆலோசனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா சமூக வலைத்தளங்களும் நிறைய நான் பார்த்துருக்கேன், பிரண்டையை பற்றி நிறைய பேர் பேசிட்டு வராங்க. பிரண்டையில் என்ன மருத்துவ குணம் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதனுடைய பக்க விளைவுகள் என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு வராங்க. ஆனால் அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறேன். இந்த பிரண்டைக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னாக்கா வஜ்ரவள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது. அதாவது வஜ்ரம் என்றால் அழியாத ஒரு கல், அந்த போல உடலை அழியாத ஒரு உடலாய் மாற்றும், நோய் நொடி இல்லாமல் ஒரு உடலை மாற்றக்கூடிய அளவுக்கு இதில் மருத்துவ குணங்கள் இருக்கு. இதில் உள்ள இருக்கிற அந்த வஜ்ரம் போல உள்ள மருத்துவத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நமக்கு புரியவில்லை அப்படின்னு நான் சொல்ல முடியும். இப்போ எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. ஐயாவுடைய பார்வையில் அவர் சொல்லும் இந்த மருத்துவ குறிப்பு என்ன கோணத்தில் அவர் சொல்றாருன்றதை நம்ம கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரண்டையை வந்து சட்னியாக செஞ்சு சாப்பிட்டாங்க, துவையலாக செஞ்சு சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் ஊறுகாயாக செஞ்சு சாப்பிட்டாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் மறந்துட்டோம், சரிங்களா? சரி, இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குது, எப்படி உடலை காயகல்பமாக்குது அப்படின்றத ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இந்த பிரண்டையை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் பலவிதமாக மருத்துவ குறிப்புகள் சொல்லியிருக்காங்க, பயன்படுத்திட்டு வராங்க.
வணக்கம் ஐயா.
ஆனால் இன்னைக்கு பெரும்பாலும் கிராமப்புறங்களாக இருக்கட்டும் நகரப்புறங்களாக இருக்கட்டும் காலடியிலே இருந்தாலும் இது கண்டு கொள்வதே இல்லை, இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதே இல்லை.
ஆமாய்யா. ஆமாம்,
அந்த காலத்தில் வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்டில் பிரண்டை சட்னி, பிரண்டை ஊறுகாய், பிரண்டை துவையல் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கு.
ஆனால் இன்னைக்கு யாருமே செய்யறதில்ல, அது செய்யறதுக்கு ஆளும் இல்லை, சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளும் இல்லை, சொன்னாலையும் செய்ய மாட்டேன்றாங்க.
ஆமாம்
இதை எடுத்து கிளீன் பண்ணும்போதே உடம்பெல்லாம் அரிக்குது, இதை போய் எவன் செய்வான் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய சூழ்நிலைகள் மாறி போச்சு.
ஆமாம்.
இதுக்கு பதிலாக ஒரு ஊறுகாய் டப்பா வாங்கி சாப்பிடலாமே அப்படின்னு அவங்க எப்படி செஞ்சிருப்பாங்கன்னு தெரியாது. ஆனா ஐயா நீங்க எப்படி இதை செய்யலாம், எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்றீங்க?
ஆ இதுவையா இன்னைக்கு வந்து
இதை வந்து நம்ம மறந்துட்டோம், இதை மறந்துட்டோம்.
ஆமாம், கண்டிப்பாக மறந்துட்டோம்.
ஆனால் மேலை நாட்டவர்கள் இதில் உள்ள மிக அற்புதமான விஷயத்தை அவங்க தெரிஞ்சிருக்காங்க.
தெரிஞ்சிருக்காங்க.
ஆமாம், இது வந்து இன்னைக்கு இந்த விருதுநகர் விருதுநகர் மாவட்டம் இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா கிராமங்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வீட்டுக்கு கொண்டாந்து மொத்தமாக அப்படியே பிரண்ட செடி இருக்குன்னா வேறு மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டில் சின்ன சின்ன பீஸாக இப்படி மூணு அஞ்சு அளவு இருக்கிற மாதிரி பீஸாக வெட்டி எல்லா வீட்லேயும் காய போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஓ, தூத்துக்குடி பக்கம். ஆ, ஓஹோ.
இதை வந்து கிலோ அறுபது ரூபா ரேட்டுக்கு விருதுநகரில் பெரிய மார்க்கெட்டில் வாங்குறாங்க.
ம்
ஒரு வருஷத்தில் ஒரு டன்னு காய போட்டால் நூறு கிலோ தான் கிடைக்கும் அந்த வத்தல்.
ம்
இது ரெண்டாயிரம் டன்னு தூத்துக்குடி போர்ட்லேருந்து வெளிநாட்டுக்கு போகுது.
பா, நிறைய நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற காலில் காலுக்கு கீழே இருக்கிற நம்முடைய பாரம்பரியமான இந்த மருத்துவ குணம் கொண்ட இவ்வளோ பெரிய பொருளை நம்ம கண்டு கொள்றதில்ல. ஆனால் இங்கிருந்து எத்தனையோ ஆயிரம் மைல்கள் தொலைவில் இருக்கிற மேலை நாட்டவருக்கு நம்முடைய பாரம்பரியத்தின் மருத்துவத்தின் அருமை பெருமைகள் தெரியுதுன்னு சொல்ல வரேன்.
அவங்களுக்கு அந்த மகத்துவம் தெரியும்.
தெரியுது, நமக்கு தெரியறதில்ல. ஐயா ஒரு சின்ன விஷயங்க ஐயா, இன்னைக்கு இருக்கிற பெரியவங்க பார்த்தீங்கன்னாக்க சொல்லி கொடுக்கறது ரெடியா இருக்காங்க.
ஆமாம்
ஆனா இருக்கிற பேர பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ரெடியா இருக்காங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுங்க ஐயா, ஒரு குழந்தைக்கு சளி காய்ச்சலே பிடிக்குது அப்படின்னு சொன்னா, ஆடா துளசி ஆடாதோட அது இது கண்ணங்கத்திரி சொல்லுவாங்க, தூதுவளை எல்லாத்தையும் பிடிச்சி கசாயம் அதில் மிளகு போட்டு மஞ்சள் தூள் போட்டு கசாயம் வச்சு குடுமா சரியா போகுது, ரெண்டு ரெண்டு வேளை குடுமா சரியா போதுவாங்க.
ஆமாம், கேட்க மாட்டாங்க,
இந்த பெருசுக்கு வேற வேலையே இல்லை, இந்த பெரியவருக்கு வேற வேலை இல்லை, இந்த கெல்டுக்கு வேற வேலை இல்லை, படுத்துனே இருக்காம இனிமே தொண தொண பேசுங்க. ஏங்க நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க, சளி காய்ச்சல் உரம் பிள்ளைங்க அதிகமாக வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பெரியவர் சொல்ல அந்த வார்த்தையை தவிர்த்து விட்டு வேற கோணத்தில் மக்களை திருப்பி கொண்டு போறாங்க. இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு, வாங்கவே மாட்டேங்கிறாங்க.
காதுலயே வாங்க மாட்டாங்க.
அதனாலதான் இன்னைக்கு இருக்கிற பெரியவர்கள் நமக்கு எது சொன்னாலும் கேட்கறது இல்ல, இது சொன்னா கேட்கவா போறாங்க, எங்கேயோ போயிடும் போட்டு போ அப்படின்ற வரையும் அமைதியாயிட்டாங்க.
ஆமாம்
அதனாலதான் நான் சொல்றேன், பெரியவங்க கிட்ட உட்காந்து பேசுங்கன்றேன். நம்ம உட்காந்தே பேசுறது இல்ல. ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா, ஏன்னா நீங்க சொல்றதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்குது, அதனால இந்த தகவலை சொன்னேன்.
ஆமாய்யா, இது வந்து இன்னைக்கு மேலை நாட்டவர்கள் விரும்பி வாங்கி அதை எப்படி உபயோகம் பண்ணுறாங்கன்னு தெரில.
ம்,
ஆனால் வருஷ வருஷம் போய்கிட்டே இருக்கு.
போயிட்டே இருக்கு,
இப்போ வந்து எனக்கு தெரியும் ஒரு அஞ்சு வருஷமாக போகுது. இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு தான் தமிழ்நாட்டில் பிரண்டை இருக்கும்.
எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க,
இதுக்கப்புறம் விவசாயமாக பார்த்தா தான் பிரண்டை வத்தல் கிடைக்கும்.
வத்தல் கிடைக்கும்.
ஆமாம், விருதுநகர் பெரிய மார்க்கெட்டில் பெரிய வியாபாரியே சொல்லிட்டாரு, இனிமேல் பிரண்டை வந்து விவசாயமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை ரொம்ப தூரத்தில் இல்லை, கிட்டத்திலே இருக்குது.
ம், கிட்டத்திலே இருக்கு.
வேகமாக பண்ண வேண்டியது. ஏன்னா ஈஸி கிராப், ஆடு மாடு திங்காது, வச்ச உடனே வந்துடும், அளவுக்கு அதிகமாக தண்ணி தேவையில்லை, எந்த பிரச்சனையும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம், ஆமா ஆமா ஆமா, எது வண்டு கிண்டு எதுவும் அடிக்கிறது இல்லை, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும்.
இது வந்து இப்போ நாம் இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பிரண்டை வத்தல் ஆயிரம் கிலோ பச்சை பிரண்டையை காய போட்டால் நூறு கிலோ வத்தல் கிடைக்கும்.
ம்
இந்த நூறு கிலோ வத்தலை நம்ம பெரிய பெரிய இரும்பு சட்டி இதில் போட்டு எரித்தோம் அப்படின்னா பத்து கிலோ சாம்பல் கிடைக்கும்.
ம்
அந்த பத்து கிலோ சாம்பலை ஐம்பது லிட்டர் ட்ரம்மில் ரெண்டு அஞ்சு கிலோ சாம்பலாக பிரித்து ட்ரம் நிறையா தண்ணி ஊற்றி பதினஞ்சு நாளைக்கு கலக்கி கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த சாம்பலில் இருக்கிற உப்புச்சத்து பூராமே அந்த தண்ணியில் கரைஞ்சிரும்.
ம் ம் ம்
இந்த தண்ணியை துணி வச்சு நல்லா வடிகட்டி சில்வர் அண்டால எழுபத்தஞ்சி பர்சன்ட் ட்ரை ஆகிற மாதிரி கொ அடுப்புலையே கொதிக்க வச்சுருவோம் விறகு போட்டு.
ம்
ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் கொஞ்சம் கொல கொலப்பாக வந்த உடனே சில்வர் தட்டில் ஊற்றி சூரிய புடம் வச்சுருவோம். அதுக்கு மேலே முழுசுமே சூரிய புடம் வைக்கிறது மிகவும் சிறப்பு.
ம்
அது சும்மா வீட்டுக்கு தேவை, ஒரு ரெண்டு லிட்டரு வச்சுருக்கோம்னா ரெண்டு நாள் சூரிய புடத்தில் வச்சிடலாம். நாங்களாம் கிட்டத்தட்ட நூறு கிலோ நூற்றம்பது கிலோ பிரண்டை வத்தல் எரிப்போம். ஒரு டைம் அதுக்கு வந்து தண்ணி ஊற்றினோம்னா நூறு லிட்டர் இருக்கும். நூறு லிட்டரை நாங்கள் எங்கே சூரிய புடம் வைக்க, அதுக்கெல்லாம் நிறையா தட்டு வேணாம்.
முடியாது.
அதனால் பாதியை வந்து அடுப்பில் போட்டுருவோம். எழுபது மிச்சம் எழுபத்தஞ்சி பர்சன்ட் ட்ரை ஆனதுக்கப்புறம் இருபத்தஞ்சி பர்சன்ட்டை சில்வர் தட்டில் ஊற்றி வெயிலில் சூரிய புடம் வச்சு எடுத்துருவோம்.
ம்
அப்படி சூரிய புடம் வச்சு எடுக்கிற உப்பு வந்து ஆயிரம் கிலோ பச்சை பிரண்டை நூறு கிலோ வத்தலாக மாறும். நூறு கிலோ வத்தல் வந்து பத்து கிலோ சாம்பலாக மாறும். அந்த பத்து கிலோ சாம்பலை கரைச்சி உப்பாக்கணும்னா இரநூறு கிராம் கிடைக்கும்.
நேரில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது மருத்துவம் செய்யறது ஒரு வகையாக இருந்தாலும் அந்த மருத்துவத்தை மருத்துவத்தின்படி ஒழுங்குக்கிரமாக செஞ்சு அதை பயனுள்ள மருத்துவமாக வீரியமுள்ள ஒரு மருந்தாக மாற்றுறது எவ்வளோ கஷ்டன்றது ஐயா சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவ்வளோ தரமாக இருந்தால் செஞ்சு கொடுக்குறாரு. இவ் இந்த இரநூறு கிராம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இரநூறு கிராம் செய்றீங்களா ஐயா, இது எவ்வளோ பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், என்னென்ன நோய்கள் குணமாகும்?
ஆமாம், அரிசி அளவு சாப்பிட்டா போதும்.
அரிசி அளவு தான்.
ஆமாம், ஒரு விரல்கிட்ட லேசாக கிள்ற அளவு எடுத்து கையில் வச்சு தேனில் குழச்சி சாப்பிட்டாங்க அப்படின்னா ஆண்மை குறைவு, பைல்ஸு கம்ப்ளீட்டாக சுசியமாக சரியாயிரும்.
பைல்ஸ் கம்ப்ளைண்ட் கம்ப்ளீட் சுத்தம் போயிடும், நவ மூலங்களும் சரியாகும்னு சொல்றாரு.
அதே மாதிரி இரைப்பையில் உள்ள பிரச்சனைகள், டைஜஷன்
இரைப்பை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும்.
எல்லாமே சரியாயிரும். ஆண்மை குறைவு தீரும்.
ம்
எலும்புக்கு வந்து நல்ல வலுவை கொடுக்கும். கால்சியத்தை வந்து அளவுக்கு அதிகமாக கூட்டிரும். இது இதுவும் கால்சியம் அதிகம் உண்டு. இது வந்து உணவில் இருக்க கால்சியத்தை பூரா உடம்புக்கு எடுத்து கொடுக்கறதுல இது வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்குது உடம்புல.
ம் ம் ம்
அப்போ உடம்பு வந்து வஜ்ரம் மாதிரி ஆயிரும், இரும்பு தூண் மாதிரி ஆயிரும்.
ஓ ஓ
இது ரெகுலராக சாப்பிடும்போது வேணுங்கிற அளவு எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது.
ம்
வயிறு சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனை, குன்ம வலி, இந்த மாதிரி வயிறு வலி இந்த பிரச்சனைகள்லாம் வராது. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வயிறு வலின்னா சும்மா ரெண்டு விரல்கிட்ட எடுக்கிற அளவு மோர் இல்லைன்னா நீராகாரம், கிடைக்கலன்னா பச்சை தண்ணி அதில் போட்டு கரைச்சி குடித்தாங்கன்னா உடனே பத்து நிமிஷத்தில் வயிற்று வலியே இல்லைன்றாங்க.
ம்
வயிறு வலிக்கு மிக பிரமாதமான மருந்துயா.
மருந்து.
ஆமாம்
ஐயா, இப்போது நேயர்கள் என்னன்றாங்க, இந்த உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக தங்கத்தை விட அதிகமான விலை உயர்ந்ததாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதுக்கு ஏதாவது மாற்று வழி வச்சுருக்கீங்களா ஐயா?
இதுக்கு மாற்று வழிங்கிறது பச்சை பிரண்டை பத்து கிலோ, ஒரு கிலோ இந்துப்பு,
ஆ, இந்து உப்பு அது இந்த டேஸ்டில் தானே வரும்,
இதே டேஸ்ட்டில் வரும், கொஞ்சம் கலர் பிளாக்காக இருக்கும்.
கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆமாம், உரலில் போட்டு இடிக்க வேண்டியது.
மண் சட்டியில் வச்சு ஒரு நூறு எருவை வச்சு புடம் போட்டோம்னா மறுநாள் காலையில் இந்த பிரண்டையில் இருக்கிற சத்து பூரா அந்த இந்துப்புல ஏறிடும்.
ம் ம்
குன்மம் சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும் கேட்கும்,
ஆ சரிதான். மற்ற வியாதிகளை கேட்காது கேட்காது.
ஆண்மை குறைவு கேட்காது, எலும்பை வஜ்ரமாகாது, பைல்ஸுக்கு கேட்காது.
வயிறு வலி இது. ஆமாம்.
பைல்ஸுக்கு கேட்கும், நாலு படம் சாப்பிடணும்.
ஆ
இது ஒரு பத்து நாள்லேயே நல்ல ரிசல்ட் இருக்கும்.
ஓகே,
அது வந்து வருஷ கணக்கில் சாப்பிட வேண்டியது, தொடர்ந்து சாப்பிட கேட்காது.
சாப்பிட வேண்டியது. இந்த உடம்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலியும் கேட்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க நேயர்களே. அதாவது இதில் உள்ள அருமையான மருத்துவத்தையும் சொல்றாரு, இதில் டூப்ளிகேட்டை எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டாரு. அதாவது அதில் நீங்கள் எப்படி மருந்தை தேர்ந்தெடுத்து பக்குவமாக செய்கிறீங்கன்றது தான் வழிமுறை. ஒருவேளை உங்களுக்கு உப்பு வேணும்னா கண்டிப்பாக ஐயா ஐயா போல உள்ள நபர்கிட்ட தரமானதாக வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஐயா முன்னாடி சொல்லிட்டார் உங்களுக்கு. அப்படி இல்லாதவங்க இந்த பிரண்டையை உடச்சி இதை சுத்தி பண்ணி இது புனித்தண்ணியில் த கரைச்சி அப்புறமா எல்லாம் சுத்தி பண்ணிவிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரிக்காது. இதை சுத்தி பண்ணி மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், உப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதெல்லாம் வச்சு நல்லா இது நல்லெண்ணெய் விட்டு நல்லா கடுகு சீரகமெல்லாம் போட்டு நல்லா வதக்கி இதை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு அம்மியில் அரைச்சி அதை சட்னியாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வஜ்ரம் போல மாறி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக மாறும். இதையும் சொல்லிட்டாரு. அதாவது நீங்கள் இதை பயன்படுத்த முடியாதவங்க உப்பை வாங்கி பயன்படுத்தலாம். உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் வழிமுறை எப்படி செய்யறதுன்னு சொல்லியிருக்காரு. இப்படி செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. எத்தனை முறை சாப்பிட்லாம் அப்படின்னா வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை கண்டிப்பாக சாப்பிட்லாம். தினமும் பிடிக்குதுன்னா சாப்பிடுங்க. இன்றைக்கி நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ஊறுகாயை வந்துருச்சு. இந்த ஊறுகாயில் என்னென்ன போடுறாங்கன்னு எல்லாம் தெரியாது. கேட்டால் பிரண்டை ஊறுகான்றாங்க, அதில் ஒன்று ரெண்டு பிரண்டை இருக்குது அவ்வளோதான் ஐயா. ஆனால் அந்த டேஸ்ட்டு அவ்வளோவா வரல.
கண்டிப்பாக
அதே மாதிரி பிரண்டை சட்னின்றாங்க, அந்த டேஸ்ட் அவ்வளோவா வரல. ஆனால் நாமளாக பிரண்டை சட்னி பிரண்டை துவையல் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
அற்புதமாக இருக்கும்.
பிரண்டை ஊறுகாய் தரமானதாக பண்ணி வச்சிங்கன்னா கெட்டு போகாதுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் அந்த காலத்தில் வராமல் நம்முடைய முன்னோர்கள் அருமையாக வாழ்ந்ததுக்கான காரணம் ரகசியம் எல்லாமே இந்த அமிர்தவல்லி என்று சொல்லப்படக்கூடிய பிரண்டையே அருமையாக பயன்படுத்துறதுனால தான் இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வலி வேதனையோட மூட்டு வலி முதுகு வலியோட ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். தவறு எடுத்துக்காதீங்க, சந்தோஷமா இருக்காங்க. அவ்வளோ வேதனைப்பட்டு நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா மூட்டு வலி முதுகு வலியோட சந்தோஷமா இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். அப்படி வாழ்க்கை நிலை மாறி போச்சுன்னு உங்களுக்கு புரியுறதாக சொல்ல வரேன். நீங்கள் மூட்டு வலி முதுகு வலியோட நம்ம இருக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம் முழுமையாக கிடைக்கல, உடம்பு வஜ்ரமாக மாற்றத்துக்கான வழிமுறைகள் இருந்தும் நம்ம பயன்படுத்தவில்லை, அவ்வளோதான். இனியாவது நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டையை நல்லா சின்ன சின்னசாக உடச்சி கட்டு போட்டு உருண்டை உருண்டையாக வச்சு நிற்பாங்க. எல்லா காய்கறியும் காஸ்ட்லியாக வாங்குவாங்க ஐயா. ஆனால் இந்த பிரண்டையை மட்டும் பார்த்தா இது என்ன புதுசாகுது பிரண்டை, இதைப்போ யார் செய்வா அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டு போகிறீங்களா, அதுதான் மருத்துவமேன்னு சொல்கிறேன். அதை வாங்கி தரமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ குழந்தைகள் போது வயதானவர் எல்லாரும் கொடுத்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் யாருக்குமே மூட்டு வலி, முதுகு வலி, இது போல் எதுவுமே வராமல் ஆரோக்கியமாக இருப்பீங்க. உடம்புல இருக்கிற உடல் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வராது, மூலாதாரம் சூடாகாது, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை பிரச்சனை, வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, ஆண்பு ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், மூலாதாரம் சூடு இல்லாமல் இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயாவை கான்டாக்ட் பண்ணுன்னா ஐயாவுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்கன்னாக்க மரு படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக ஐயாவோட ஆலோசனைப்படி உங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் கண்டிப்பாக கொடுக்கப்படும். அதையும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சிவநாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
சரிங்க, போங்க.